வணக்கம். நேற்று ஒரு நண்பர் சந்திக்க நேரிட்டது. பல விஷயங்கள் பேசினோம். நண்பர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பயணிக்கும் வழியில் பயணிக்கக்கூடியவர். எடப்பாடியார் புராணத்தை பாடிக்கொண்டிருந்தார். நான் பொதுவாக பேசிக்கொண்டிருந்த பொழுது, நீங்களும் எடப்பாடியார் அணியிலே சேர வேண்டியது தானே என்று கேட்டார். நான் அவர்கள் கேள்விக்கு பதில் நேரடியாக சொல்லாமல், நான் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் முதலில் பதில் சொல்லுங்கள் என்று கூறினேன். கேள்விகளை கேளுங்கள் என்றார். நான் உடனே கேட்டேன், 89இல் கட்சி பிளவுபட்ட போது என்ன நடந்தது என்று அவர் கேட்டார். இரட்டை இலை முடக்கப்பட்டது. பின்பு வேறு சின்னங்கள் வழங்கப்பட்டு போட்டி தேர்தலை சந்தித்தார்கள். அவர் வரலாறை சொன்னார், நடந்ததை சொன்னார். ஆம் என்று கேள்வி கேட்டேன். பிறகு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடந்த பொழுது என்ன நடந்தது? அதே தான் இரட்டை இலை முடக்கப்பட்டது. பின்பு வேறு சின்னங்கள், அதில் இது மீண்டும் ஒன்றானது. இப்பொழுது இரட்டை இலை யாரிடம் உள்ளது என்று கேட்டேன். எடப்பாடியார் எதுவும் உள்ளது. வழக்குகள் எதுவும் இருக்கிறதா? வழக்கு இருக்கிறது. இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் நீக்கியிருக்கிறார்களே, இப்போ என்ன நடந்தது? அவர் தேர்தல் கமிஷனுக்கு லெட்டர் கொடுத்துருக்கிறார். லெட்டர் எதுக்கு கொடுத்துருக்கிறாரு? பொதுச் செயலாளராக இது பண்ணது இடைக்கால இது தானே அப்படின்னு அதை அவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அப்புறம் நான் கேட்டேன், இப்போ ஏன் ரெட்டை இலையை முடக்கலை அப்படின்னேன். ரெட்டை இலையை இனிமேல் முடக்கினா என்ன, ரெட்டை இலை தான் எடப்பாடியாருக்குன்னு ஆகிப்போச்சே. சரி, உங்கள் வழிக்கே வருவோம், ரெட்டை இலையை முடக்கலை எடப்பாடியாருக்குன்னு ஆகிப்போச்சுன்னு வச்சுப்போம். அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ரெட்டலை ஏன் முடக்கலை அப்படின்ற பேச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ரெட்டலை முடக்கப்பட்டுச்சு. ஆமாம், ஏன் இந்த வாட்டி அந்த பேச்சே எழலை அப்படின்னு கேட்டேன். கவனம் இருந்தார். அதற்கான விளக்கம் நான் தரேன். 89இல் இடைத்தேர்தல் மருதை கிழக்குக்கும் மருகாபுரிக்கும் நடந்த பொழுது இரட்டை இலை அதிமுகவிற்கு வழங்கப்பட்டு விட்டது. அந்த எலெக்ஷனுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செல்லவில்லை. ஆனால் இரட்டை இலை கிடைத்த காரணத்தினால் அங்கே வெற்றி பெற கழகம் வெற்றி பெற்றது. ஸோ இரட்டை இலைக்கு ஒரு பவர் இருக்குது. இது பழைய கட்சிக்காரவங்க எல்லாருக்குமே அந்த தேர்தல் நடந்தது தெரியும். அந்த இரண்டு தேர்தலிலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிரச்சாரம் செய்யவில்லை. ஆனால் இரட்டை இலை இதாகிடுச்சு. ஐயா தர்ம யுத்தம் தொடங்கி அந்த இரட்டை இலை திருப்பி முடக்கப்பட்டு திருப்பி இது பண்ணப்போ எல்லா பத்திரிகையும் முதல்ல அடுத்தது கேள்விக்காவது போடுவான் ரெட்டை இலை முடக்கப்படுமான்ட்டு. ஆனால் இந்த வாட்டி செங்கோட்டையன் நீக்கம், அப்புறம் செங்கோட்டையன் அண்ணன் வந்து தேர்தல் கமிஷனுக்கு இத்தனை பக்கத்துக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னப்போ கூட எங்கேயுமே ரெட்டை இலை முடக்கப்படுமான்ற கேள்வி எழலை. ஏன் எழலை அப்படின்னு கேட்டேன். கமெண்ட் இருந்தார். பதில் ரொம்ப சிம்பிளுங்க, ரெட்டை இலையை முடக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது எடப்பாடியார்கிட்ட முடங்கி தான் கிடக்கு. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, ரெட்டை இலை இல்லாமல் சேவல் சின்னத்தில் நின்ற பொழுது கூட தலைமை அப்படின்ற இதை வச்சு ஜெயலலிதா அம்மா வந்து வெற்றியை காமிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெட்டை இலை கிடைச்ச பிறகு தலைமை அப்படின்னு இருந்தாலும் ரெட்டை இலைக்குன்னு ஒரு மவுஸ் இருந்தது. அந்த ரெட்டை இலை மவுஸை வந்து மருகாபுரியும் மதுரை கிழக்கு இடைத்தேர்தல்லையும் அது மக்கள் புரிய வச்சாங்க. அதுக்கப்புறமா ரெட்டை இலைக்கான மவுசு எடப்பாடியார்கிட்ட தன் வசம் வந்த பிறகு வெற்றி பெற்று கொண்டிருந்த ரெட்டை இலையை முடக்கி விட்டார். அதனால் தனிப்பட்ட முறையில் அதை போய் முடக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த ரெட்டை இலையை நீங்கள் ரிவைவ் பண்ணணும்னா தலைமை பண்பு வரணும். தலைமை பண்பு வரணும்னா அரவணைக்கணும். அரவணைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புகளும் தெரியல. ஆக ரெட்டை இலை முடங்கி போனது முடங்கி போனது தான். இனிமேல் ரெட்டை இலையை பற்றி செய்தி வராது. இரட்டை இலையும் 10ஓட 11 அத்தோட இது ஒன்று அப்படின்ற ஒரு சின்னமாக தான் இனிமேல் கருதப்படுகிறது. இது மாற வேண்டும் என்றால் ஒன்றிணை வேண்டும். இப்போ சொல்லுங்கள், ரெட்டலைக்கு மவுசா எடப்பாடியாருக்கு மவுசா? எடப்பாடியாருக்கு மவுசுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஏன் இத்தனை எலெக்ஷன் நீங்கள் ஜெயிக்கலை? ரெட்டலை உங்ககிட்ட தான் இருக்குன்னு நீங்கள் பெருமைப்பட்டீங்கன்னா ஏன் வெற்றின்றது உங்கள் அகராதியிலிருந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்டேன். அவர் கம்முன்னு போயிட்டார். இருந்தாலும் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தளபதி விஜய் அவர்கள் சொன்னது போல திமுகவிற்கும் தவெகவிற்கும் மட்டுமே தான் போட்டி. இதுதான் நிதர்சனமான உண்மை.